ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது தலைப்பு, பொழுதுபோக்கும் புலன் கட்டுப்பாடும். பிரத்யக்ஷத்தில் நாம் பார்ப்பதில் இப்படி பொழுதுபோக்கு, உற்சாகம், ப்ளஷர்ஸ் ஆஃப் the senses என்று இருப்பவை எல்லாமே மனுஷனை ரொம்பவும் இழுத்து கொண்டு போகிற சக்தி உள்ளவையாயிருக்கின்றன. இழுத்து கொண்டு என்றால் மேலேயா என்றால் அப்படியும் இல்லை. பாட்டு, கூத்து, சினிமா, ஸ்போர்ட்ஸ், நாவல், பத்திரிகைகள் எல்லாம் சாப்பாடு திகட்டி போகாமல் ஊறுகாய் மாதிரி கர்மானுஷ்டானங்களில் ஸ்ட்ரெயின் ஆகாமல் ரிலாக்ஸ் செய்யவே இருக்க வேண்டும் என்று மட்டும்தான் சாஸ்திரங்களில் அனுமதித்திருப்பது. கடைசி பட்சமாகத்தான் இவற்றுக்கு நம் மனசையும் பொழுதையும் பொருளையும் கொடுக்க வேண்டும். ஆனாலும் ஈஸ்வர மாயையில் எப்படி இருக்கிறதென்றால், கொஞ்சம் இதுகளில் இறங்கினாலும் இவை சுழலாக நம்மை ஒரே அடியாக இழுத்து கொண்டு போய் இவற்றுக்காகவே நாம் சகலத்தையும் அர்ப்பணம் பண்ணுகிற நிலைக்கு கொண்டு நிறுத்துகின்றன. இப்படி இருப்பதற்கு காரணம் தற்போது நமக்கு கர்மானுஷ்டானம் ரொம்பவும் குறைந்து போயிருப்பதுதான். அனுஷ்டானம் நிறைய செய்தோமானால் தன்னால் நல்லறிவு, சுத்தமான மனஸ், கட்டுப்பாடு, சென்ஸ் ஆஃப் ப்ரொபோர்ஷன், எதற்கு என்ன அளவு என்ற நிர்ணயமான அறிவு எல்லாம் உண்டாகிவிடும். அதனால் பொழுதுபோக்கையே வாழ்க்கை போக்காக, அதிலும் வழுக்கி விடுகிற போக்காக ஆக்கிக் கொள்ளாமல் எந்த அளவோடு ருசித்துவிட்டு நிறுத்தி கொள்ள வேண்டுமோ அப்படி நிறுத்தி கொள்வோம். இல்லாமலா இந்த தேசம் ஒரே சமயத்தில் ஆச்சார சீலங்களும் பெயரெடுத்து அதே சமயத்தில் இத்தனை கலைகளுக்கும் களஞ்சியம் என்ற பெயரையும் பெற முடிந்திருக்கிறது. விவேகத்தோடு அளவறிந்து இந்த கலைகளை அனுபவிக்காமல் அத்தியாக போனால் இவையே நம்மை ரொம்பவும் இறக்கி விடுகின்றன. ஜனரஞ்சகம் என்பதில் கீழ்த்தரமாகி விடுகின்றன. விளையாட்டு மோகம் மனிதனை பைத்தியமே ஆக்கிவிடுகிறது. சினிமா ஸ்டார்கள் வந்துவிட்டால் பகவானே தரிசனம் கொடுப்பது போல ஆவேசமாகி விடுகிறார்கள். கூத்தாடி என்பது திட்டு வார்த்தையாகத்தான் இருக்கிறது என்பதிலிருந்தே இந்த கலைகளை எப்படி தப்பாக பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று தெரிகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.